Kivul Oya திட்டத்திற்கு எதிராக நெடுங்கேணியில் இன்று பெரும் போராட்டம். ரணில் விக்ரமசிங்க மீதான வழக்கில் CID நிலைப்பாடு குறித்து அமைச்சர் வெளியிட்ட அதிரடி தகவல். கொலையாளிகளும் திருடர்களும் மீண்டும் அரியணை ஏற முடியாது, நாமலுக்கு பிமல் கொடுத்த பதில். நாடு முழுவதும் வாக்காளர் டாப்பு மீளாய்வு ஆரம்பம். அரசியல் கைதிகளின் விவகாரம் தீர்வு காண ஒரே வழி. அரசின் கிவுலோயா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று வவுனியா நெடுங்கேணியில் பெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் மக்கள் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் என ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இன்று முற்பகல் 10 மணிக்கு நெடுங்கேணி பஸ் நிலையம் முன்பாக ஒன்று கூடும் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை நகர்ந்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்பர். போராட்டத்தின் நிறைவில் மனு ஒன்றும் கையளிக்கப்படவுள்ளது. இந்த போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஸ்ரீ டெலோ உள்ளிட்ட அரசியல் கட்சிகள், வன்னி மாவட்ட பொது அமைப்புகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களை மையப்படுத்தி கிவுலோயா திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த மாவட்டங்களுக்கு தண்ணீர் இலகுவாக கிடைக்கச் செய்யும் நோக்கில் மகாவலி எல்வலயத்தில் ஒரு பகுதியாக முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தின் மூலம் தமிழ் மக்களின் பூர்வீக நில பகுதிகள் பெருமளவில் பறிபோகும் என்பதுடன் குடியேற்றங்கள் மூலமாக குடிப்பரம்பலும் திட்டமிட்ட முறையில் மாற்றியமைக்கப்படும் என கூறப்படுகிறது. 2011ஆம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி mahintha ராஜபக்சவின் அமைச்சரவையால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டம் எதிர்பார்ப்புகள் மற்றும் நிதி பிரச்சினையால் கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் இந்த திட்டத்தை 2350 கோடி ரூபாவில் செயற்படுத்த தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள நிதி மோசடி வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சட்ட நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டுக்களை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நிராகரித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனில் உள்ள வொல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திற்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பாகவே இந்த சர்ச்சையாகும். அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க கௌரவ பட்டம் பெறும் நிகழ்வில் கலந்து கொள்ள சென்ற இந்த பயணம் ஒரு தனியார் பயணமாக இருந்த போதிலும் சுமார் ஒரு 16.6 மில்லியன் ரூபாய் முதல் 16.9 மில்லியன் வரையிலான அரச நிதியை தவறாக பயன்படுத்தப்பட்டது என கூறப்படுகிறது. இது தொடர்பாக 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க பின்னர் மருத்துவ காரணங்களுக்காக பிணையில் விடுவிக்கப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன மற்றும் அனுஜ பிரேமரத்ன ஆகியோர் CIDயின் செயற்பாடுகளை கடுமையாக சாடினர். பல்கலைக்கழகத்தின் அழைப்புதல் உண்மையானதா என்பதை அறிய CID மேற்கொண்ட லண்டன் பயணம் தோல்வியடைந்தது என அவர்கள் கூறினர். வெளிநாட்டு விசாரணைகளுக்கு அவசியமான பரஸ்பர சட்ட உதவி சட்டத்தை CID பயன்படுத்தவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இது ஒரு உத்தியோகபூர்வ பயணத்தின் நீடிப்பு என்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் சொல்வது இயல்பானது என்றும் அவர்கள் வாதிட்டனர். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர் ஆனந்த விஜயபால CID சுதந்திரமாக செயற்படும் அதிகாரம் கொண்டது என தெரிவித்தார். சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என எதிர்த்தரப்பு சட்டத்தரணிகள் கருதினால் அதனை அவர்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படும். இந்த விவகாரத்தில் இறுதி முடிவை நீதிமன்றமே எடுக்கும். ஒவ்வொரு சிறிய விசாரணைக்கும் சட்டமாதிபரிடம் அனுமதி பெற வேண்டிய அவசியம் CIDக்கு இல்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு விசாரணை 90% நிறைவடைந்துள்ளது என மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அடுத்த விசாரணையின் போது சர்ச்சைக்குரிய அழைப்புதலின் உண்மைத்தன்மை குறித்து இறுதி அறிக்கை CIDக்கு சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரணிலுக்கு எதிராக முறையான குற்றப்பத்திரிகை எதிர்வரும் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலையாளிகளும் திருடர்களும் மீண்டும் ஆட்சி பீடமேற நாட்டு மக்கள் இடமளிக்க மாட்டார்கள் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namalrajabaksha MP விடுத்துள்ள எச்சரிக்கை தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இனிமேல் ஜனநாயகத்தின் பக்கமே மக்கள் நிற்பார்கள் என்றும் மக்களின் விருப்பம் மிக உயர்ந்தது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் அநீதி செய்பவர்களுக்கு ஒருபோதும் இடம் தர மாட்டார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை அதால பாலத்துக்குள் தள்ளியவர்கள் மக்களை மன்னிக்க மாட்டார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வாக்காளர் காப்பு மீளாய்வு பணிகளை இலங்கை தேர்தல்கள் திணைக்களம் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. நாடு முழுவதும் இந்த பணிகள் இடம்பெறவுள்ளன. தகுதியுள்ள அனைத்து மக்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்தும் வகையில் அவ்வப்போது வாக்காளர் பட்டியல் மீளாய்வுக்கு உட்படுத்துவது வழமையாகும். இந்த வருடத்திற்கான மீளாய்வு நடவடிக்கைகளை நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளன. இதற்கமைய கிராம உத்தியோகத்தர்கள், தேர்தல்கள் திணைக்கள பணிப்பாளர்கள் இதன் இணைந்து வீடு வீடாக மக்களின் விவரங்களை திரட்டவுள்ளனர். எதிர்வரும் மே மாதம் 31ஆம் தேதியன்று 18 வயது பூர்த்தியாகும் அனைவரும் உள்ளடக்கியே இந்த வாக்காளர் மறுசீரமைப்பு பணிகள் இடம்பெறவுள்ளமை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கைதிகளின் விவகாரத்தை அடையாள ரீதியாக செய்யாமல் உலகம் தழுவிய ரீதியில் செய்ய வேண்டும் என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான ஜோதிலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நீதிக்கான சாட்சி என்ற நூதன முறையிலான போராட்டத்தில் கலந்து கொண்டு நீதிக்கான சாட்சி உரைக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்போது அரசியல் கைதிகளின் போல சொந்த நலனுக்காக சிறைக்குள் சென்றவர்கள் அல்ல, தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் பங்கெடுத்தவர்கள் என்ற வகையிலேயே அவர்கள் இவ்வாறு சிறைவாசத்தை அனுபவிக்கின்றனர். அவர்கள் அரசியல் கைதிகள் என்பதை இந்த அரசை நாங்கள் முதலில் ஏற்க செய்ய வேண்டும். இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, இதுவரை ஆட்சியில் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் அரசியல் கைதிகள் என்று ஏற்றாத நிலையே காணப்படுகிறது. இந்த அரசாங்கத்தின் நீதி அமைச்சர் கூட ஒரு தடவை அரசியல் கைதி என்று எவரும் இல்லை என கூறியுள்ளார். இந்த கூற்றுக்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய நிலைப்பாடு காணப்படுகிறது. அரசியல் கைதிகளின் விவகாரம் என்பது தமிழ் மக்களின் பொது விவகாரம் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொண்டு அதனை தமிழ் மக்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். அரசியல் தலைமைகள் இதனை பொறுப்பெடுக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக எங்களுடைய அரசியல் தலைமைகள் இதனை பேசுவதை அதிகமாக நிறுத்திக் கொண்ட நிலை காணப்படுகிறது. அவர்கள் நினைத்திருந்தால் வலிமையாக செயல்பட்டு இந்த அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அந்த முயற்சியை ஒரு வலுவானதாக செய்யவில்லை. ஆகவே அதற்காக நாங்கள் ஒரு அழுத்தத்தினை வழங்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அந்த அரசானது அச்சப்படுகின்ற ஒரே ஒரு விடயம் தமிழ் மக்களினுடைய உலகளாவிய ரீதியிலான அரசியல் போராட்டம்தான். இதற்கு உதாரணம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி குறித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டமே. அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை நடாத்திய போது தமிழ்நாட்டில் அது தொடர்பான போராட்டம் வளர்ந்தது. தமிழ்நாட்டில் இவ்வாறு வளர்ந்த போது புலம்பெயர் நாடுகளில் அந்த போராட்டம் வளர்ந்தது. அன்று தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து கொண்டிருந்த ஒரு காலம். இதன்போது உடனடியாகவே இந்திய தூதுவர் அப்போது பிரதமராக இருந்த mahintha ராஜபக்சவை அழைத்து இந்த போராட்டத்தை உடனடியாக நிறுத்துங்கள் என கூறியிருந்தார். ஏனென்றால் இது எங்களுக்கு பிரச்சனை இல்லை என இந்திய தூதுவர் கூறியிருந்தார். ஆகவே தமிழ் மக்களினுடைய உலகளாவிய அரசியல் போராட்டத்திற்கு அரசு பயப்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈரானிய உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனியின் உரையை தொடர்ந்து ஈரான் ஒரு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளும் என நம்புவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு அலி ஹமேனி வழங்கிய பொது உரை ஒன்றில் அமெரிக்கா தாக்கினால் ஏற்பட போகும் மோசமான விளைவுகள் தொடர்பில் கடுமையாக எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் ட்ரம்பிடம் வினாவிய போது, நாம் ஒரு ஒப்பந்தம் செய்வோம் என நம்புகின்றோம். நாம் ஒரு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால் அவர் சொல்வது சரியா இல்லையா என்பதை கண்டுபிடிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். ஈரானை அமெரிக்கா தாக்கினால் அது முழு மத்திய கிழக்கு பகுதியை பாதிக்கும் மண்டல போராக மாறும் என ஈரான் உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மத்திய கிழக்கு பகுதியில் பெரும் ராணுவ சக்திகளை குவித்து வரும் நிலையில் இன்று டெக்ரானில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஹமேனி இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். இதன்போது அவர், இந்த முறை அவர்கள் போரை ஆரம்பித்தால் அது ஒரு மண்டல போராக மாறும் என்பதை அவர்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் என ஹமேனி மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த 37 ஆண்டுகளாக ஈரானின் முழு அதிகாரத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அலி ஹமேனி தொடர்ந்து அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு கடுமையான பதில்களையும் எச்சரிக்கைகளையும் வழங்கி வருகிறார். இன்று 1979ஆம் ஆண்டு பிரான்சிலிருந்து ஈரானுக்கு அயத்துல்லா ருஹுல்லா கொமெய்னி திரும்பி வந்ததன் ஆண்டு நினைவை முன்னிட்டு நடத்தப்பட்ட நிகழ்வில் உரையாற்றும் போதே அமெரிக்காவை கடுமையாக எச்சரித்துள்ளார். அமெரிக்கா ஈரானின் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு வளங்களை கைப்பற்ற விரும்புகிறது என குற்றஞ்சாட்டிய கமேனி, சமீபத்தில் நடந்த அரசுக்கு எதிரான போராட்டங்கள் ஒரு கூப்பை போன்றவை என அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முதல் கையொப்பத்தையிட்டு 24 நாட்கள் கடந்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியாமல் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்க குறைந்தபட்சம் 20 எம்பிக்கள் கையெழுத்திட வேண்டும். இன்னும் குறைந்தபட்சம் 20 கையொப்பங்களை பெற முடியவில்லை. ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தான் தீர்மானத்தை முன்வைப்பதாக நாடாளுமன்றத்தில் சவால் விடுத்திருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்திட போவதில்லை என கூறியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 40 எம்பிக்கள் உள்ளனர். அவர்களில் 20 பேரின் கையொப்பங்களை பெற முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கட்சிக்குள் உள்ளக சிக்கல் பாரியளவில் தென்படுவதாக அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர்.
கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக நெடுங்கேணியில் இன்று பெரும் போராட்டம். ரணில் விக்ரமசிங்க மீதான வழக்கில் CID நிலைப்பாடு குறித்து அமைச்சர் வெளியிட்ட அதிரடி தகவல். கொலையாளிகளும் திருடர்களும் மீண்டும் அரியணை ஏற முடியாது, நாமலுக்கு பிமல் கொடுத்த பதில். நாடு முழுவதும் வாக்காளர் டாப்பு மீளாய்வு ஆரம்பம். அரசியல் கைதிகளின் விவகாரம் தீர்வு காண ஒரே வழி.